தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இப்போ கணிகர்கிட்ட திருதராஷ்டிரர் கேட்கிறாரு, நீங்க பாட்டு ஏதோ சாம பேத தான தண்டம் மித்திர பேதம் அப்படின்லாம் சொல்றீங்க, டெக்னிக்கெல்லாம் ஓகே, ஆனா ஏதாவது ரெண்டு மூணு உதாரணம் சொன்னா நாங்க புரிஞ்சுப்போம். அது ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த அளவுக்கு இல்லை, நீங்க வந்து நிறைய சொல்றீங்க, அதனால இதை கொஞ்சம் எனக்கு விலாவாரியா சொல்லணும் அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ கணிகர் வந்து ஒரு நரி கதையை சொல்ல ஆரம்பிக்கின்றார். இதுதான் சொல்றது, மகாபாரதத்தில் இல்லாதது வேறு எங்கேயுமே கிடையாது அப்படின்னு. பஞ்சதந்திர கதைகள், இதுக்கு ஆதாரமே மகாபாரதமும் கணிகருடைய அறிவுரையும் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? ஒரு காட்டுல ஒரு நரி, அதுக்கு நாலு ஃப்ரெண்ட்ஸ். எப்பேற்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா, ஒரு புலி, ஒரு எலி, ஒரு சென்னாய், ஒரு கீரிப்பிள்ளை. இப்படி வைடு வெரைட்டியா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருந்தது பாருங்க. இதுவோ தமத்தூண்டு நரி, ஆனா இந்த பக்கம் ஸ்பெக்ட்ரம், இதுல பாத்தீங்கன்னா புலி, இன்னாண்ட பக்கம் எலி. புலி எம்மா பெருசு, எலி தம்மா தூண்டு. ஆனா இது ரெண்டும் இந்த நரியோட ஃப்ரெண்டு. எப்படி சார் நம்புற மாதிரி இருக்குதா? நரியும் புலியும் எப்படி சார் ஃப்ரெண்டா இருக்க முடியும் அப்படின்னு கேட்கலாம். இதுதான் ஒரு விஷயத்த விளக்கணும் அப்படின்னு சொன்னா பழமொழி சொன்னா அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது. புரியுதுங்களா? இதுக்கும் மகாபாரதம் தான் அடிப்படை. அப்போ இந்த புலிக்கு வந்து மான் கறி சாப்பிடணும் அப்படின்னு ரொம்ப நாளா ஆசை. ஆனா இது வந்து போதுங்க, மானெல்லாம் ஓடி போயிடுது, இதால அந்த அளவுக்கு வேகமா ஓட முடியல போல இருக்குது, ஒரு மான் கூட மாட்ட மாட்டுது. இப்போ நரிக்கிட்ட வந்து ஆலோசனை பண்ணுது. கூடவே இந்த எலி, சென்னாய், கீரி புள்ளை எல்லாமே இருக்காங்க. அந்த நரி சொல்லுது, ஆனா அது என்னவோ தெரியலங்க, எல்லா சிவிலைசேஷன்லயுமே நரி அப்படின்னா இந்த மாதிரி குயுக்தியா யோசனை சொல்லும் அப்படின்னு தான் காமிச்சிருக்காங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல. அப்ப அந்த நரி சொல்லுது, ரைட்டு புலி, உனக்கும் மான் கறி சாப்பிடணும் அப்படின்னு ஆசை, எங்களுக்கும் அந்த ஆசை இருக்குது. ஆனா பாரு, இந்த மான்கள்லாம் இளமையான மான்களா இருக்குது இங்க இருக்கிறதெல்லாம். அதனால நீ வரதை பார்த்த உடனே வேகமா ஓடுது, அந்த வேகத்துக்கு ஒன்னால ஈடு கொடுக்க முடியவில்லை. அதாவது உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு ஓடுது இல்லை, அதனால ஒரு இன்ட்ரெஸ்ட் அதிகமா தான் இருக்கும் அதுக்கு. ஆனால் உன்கிட்ட மாட்டாம இருக்கிறதுக்கு காரணம் ஓடுவது. அதான் தெரியுமே, எத்தனை தடவை சொல்லுவேன், இரு இரு இரு. ஓடுவதற்கு துணையாக இருப்பது எது? கால். ஆமா கால். அப்ப நான் காலை போய் கடிக்க சொல்றியா? முதல்ல அந்த மான் எனக்கு கடிச்சதுன்னா காலை கடிச்சான கழுத்தை கடிச்சான எல்லாம் ஒண்ணுதானே. ஐயோ புலி அவசரப்படாதே, எலிய கூப்பிட்டுது, நீ என்ன பண்ணு, அந்த மான் புல்ல தின்னுட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல உக்காந்து ஓய்வு எடுக்கும், அப்ப நீ போயிட்டு அது காலை கட்சிரு, கடிச்சா காலை கடிச்சா கால் வலியோட அதால வேகமா ஓட முடியாது, நம்மால் புலி போய் கப்புன்னு போட்டு தள்ளிடுவாரு. இது நல்ல ஐடியாவா இருக்குது அப்படின்ட்டு இந்த எலி என்ன பண்ணிருக்குது, தம்மத்தூண்டு தானே, ரெண்டாவது எலி வந்தா மான் என்ன பண்ண போகுது, அது போயிட்டு நல்ல ஒரு கொழு கொழுன்னு ஒரு மான் சாப்பிட்டுட்டு அப்படி படுத்து ரெஸ்ட் எடுத்து நிக்குதுங்க. இது போயிட்டு கடகடன் காலை கடிச்சிச்சு. கடிச்ச உடனே காலில இருந்து ரத்தம் வருது. இந்த மான் வந்து என்னன்னு பாக்குது, எலி ஓடி வந்துருச்சு. இது காலை நக்கி நிக்குதுங்க. அந்த நேரம் பார்த்து புலி வருது. இது ஓட ஆரம்பிக்குது. கால் கடி வாங்கிடுச்சு இல்ல, ரத்தம் வேற வந்து நிக்குதுல, வேகமா ஓட முடியலங்க. புலி போய் கப்புன்னு அதை அமுக்கிடுச்சு. அடித்து விட்டது. மான் கீழே கிடக்குது, மத்த மான் எல்லாம் ஓடி போயிடுச்சு. இப்ப இந்த நரி என்ன பண்ணுது, எல்லாம் கரெக்டு, ஆனா சாப்பிட்றதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு சாப்பிடணும். எல்லாம் போய் குளிச்சுட்டு வாங்க. இன்னும் நீ வரலையா? என்னையா உங்களோட உன்னெல்லாம் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறதுக்கு எல்லாருமே போயிட்டோம்னா அந்த பாடியை ஏதாவது தூக்கின்னு போச்சுன்னா என்ன பண்றது? அதனால நீங்க வர வரைக்கும் நான் காவல் காத்துனுக்கிறேன், அப்புறம் நீங்க வாங்க, நீங்க சாப்பிட்டுனே இருங்க, அந்த நேரம் பார்த்து நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். ஆஹ் எனக்காக கொஞ்சோண்டு ஒரு லெக் பீஸ் இல்லாட்டாலும் அட்லீஸ்ட் அந்த காலாவது வச்சுக்க மாட்டீங்களா? நான் உங்களை நம்புறேன், அதுக்கப்புறமா நான் போய் குளிக்கிறேன் அப்படின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சா, எவ்வளவு நல்ல நரி ஐடியாலாம் கொடுக்குது, அதுக்கப்புறம் நமக்காக காத்திருக்கோம் அப்படின்னு சொல்லுது, ரைட் நாங்க போய் குளிச்சுட்டு வரோம் அப்படின்ட்டு போயிடுச்சுங்க. முதல்ல இந்த புலி ரொம்ப ஆசையோட வருது. பா ரொம்ப நாளா மான் கறி சாப்பிடணும்னு நினைச்சேன், இன்னைக்கு தான் நான் மாட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு குளிச்சுட்டு ஓடி வருதுங்க. வந்த உடனே நரி சொல்லுது, எல்லாம் கரெக்டு, ஆனா பாரு அந்த எலி இருக்குது இல்ல, அது ஒரு வார்த்தை சொல்லிடுச்சு, எனக்கு தாங்க முடியல மிஸ்டர் புலி அப்படின்னு. என்ன சொல்லிச்சு? எவ்வளோ பெரிய புலி, கட்சியில நான் நான் காலை கட்சதுனாலதான் அந்த புலியால மானையே போட முடிஞ்சுது. இதெல்லாம் ஒரு புலி, எலிய நம்பி மான்கறி துண்ண வேண்டியதாகுது இந்த பொழப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. எனக்கு ரொம்ப அசிங்கமாயிடுச்சு. இதை கேட்ட உடனே புலி யோசிச்சுது, ஆமா எலி சொன்னதும் கரெக்டு தான், தம்ம தூண்டு நான் அதை காலால இப்படி அடிக்க போனேன்னா அந்த சந்துல ஓடி போயிடும், அது கட்சியில அது காலை கடிச்சதுனால நான் மானை வந்து அடிக்க வேண்டியதா போயிடுச்சு, இந்த கேவலம் எனக்கு வேணாம், ச்சே இந்த மான் கறி தின்றதை விட நான் பட்னியா கிடப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு புலி அது பாட்டுக்கு அண்ணாட பக்கம் போயிடுச்சு. கொஞ்ச நேரத்துல எலி வந்தது. எலி வந்த உடனே, ஆஹ் என்னப்பா, ஆஹ் ரைட்டு, ஆனா அந்த கீரி புள்ள இருக்குல்ல, அது ஒரு வார்த்தை சொல்லிச்சு, அதான் வந்து எனக்கு பயமா இருக்குது அப்படின்னு. என்ன அப்படின்னு உடனே, இல்ல இது எலி கடிச்சது இல்ல இந்த மானை, அதுக்கப்புறமா தான் புலி வந்து அதை போட்டு தள்ளுச்சு, அந்த ரேட் பாய்சன் இருக்கும், அது வயிற்ற ஏதாவது பண்ண போகுது, அது விஷமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அதனால இந்த கறி எனக்கு வேணாம், ஆனா ஒண்ணு செய், நானும் தம்ம துண்டு கீரி புள்ள, அதனால உம் அந்த எலி வரட்டும், நான் அதை சாப்பிட்டுறேன், நீ கொஞ்சம் கண்டுக்காம இருக்கணும், என்ன சொல்ற? இப்படிதான் கேட்டுச்சு. எல்லாரும் வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸு, எனக்கு என்ன சொல்றதுன்னே புரியல அப்படின்னு உடனே இந்த எலி பார்த்தது, ஐயா சாமி எனக்கு இந்த மான்கறியே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கபால்னு வலைக்குள்ள போய் பூந்துக்குச்சுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சென்னாய் வருது. வந்த உடனே இந்த நரி என்ன பண்ணுது, இல்ல இந்த புலி வந்தது, அது என்னவோ தெரியல, உன் மேல கோபம் அதிகமா இருக்குது, அது இப்ப போயிட்டு அந்த புலி ஒய்ஃபோட வரப்போது, ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாங்கன்னா ஏற்கனவே உன் மேல கோபத்துல இருக்காரு புலி, இது என்ன ஆகும் அப்படின்னு எனக்கு தெரியல, இதுக்கு மேல நீ என்ன டிசைட் பண்ணுமோ பண்ணிக்கப்பா. இதை கேட்ட உடனே சென்னாய் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஒரே ஓட்டம் ஓடி போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கீரி புள்ள குளிச்சுட்டு வருது. அந்த உடனே என்ன யாரையும் காணோம், எங்க அவங்களாம் அப்படின்னு உடனே அப்ப அந்த நரி இப்படி ஹாயா அப்படி பின்னாடி சாஞ்சி உக்காந்து சொல்லிச்சான், இந்த பார் யாருன்னு நினைச்சேன், என்னுடைய பராக்கிரமம் என்னன்னு தெரியுமா, புஜபலம் என்னன்னு தெரியுமா, இதுக்கு முன்னாடி இந்த புலி எலி சென்னாய் மூணு பேரும் வந்தாங்க, மூணு பேர்த்தையும் அப்படி சண்டை போட்டு அடிச்சு துரத்திட்டேன், வா வாப்பா வா என்னோட வந்து மோதிப்பார், ஜெயிச்சியானா நீ அந்த மான்கறி ஏத்துக்கோ, எனக்கு ஒண்ணும் இல்லை. இந்த கீரி புள்ள பார்த்தது, இந்த கீரியை விட நரி பெருசு இல்லையா, ஏ என்னப்பா நீ இந்த புலியவே நீ அடிச்சு துரத்திட்டியா, அப்போ நிஜமாவே நீ பெரிய ஆள் தான், அதனால உம் உன்னோட நான் சண்டைக்கு வரல, நீ சாப்பிட்டுக்கப்பா அப்படின்ட்டு கீரி புள்ள ஓடி போயிடுச்சான். அதுக்கப்புறம் இந்த நரி மட்டும் தனியா இந்த மாமிசத்தை தின்றது அப்படின்னு கதையை சொல்லி முடிக்கிறாருங்க கணிகர். சொல்லிட்டு இப்ப என்ன பண்றார், பயம் உள்ளவர்களை பயத்தை காட்டி கலைக்கணும்னு சொல்றாரு. உதாரணத்துக்கு நம்ம இந்த எலி எடுத்துக்கங்க, ஈவன் கீரி புல்லு எடுத்துக்கங்க, ரெண்டு பேர்த்துக்கும் இந்த மெர்சல் காம்ஸ்டார், அதனால ரெண்டு பேரும் ஓடி போயிடுச்சு. ஈவன் சென்னாய்க்கும் ஒரு மெர்சல், அந்த மெர்சல் நரிய பார்த்து மெர்சல் இல்லை, புலியை பார்த்து மெர்சல், புரியுதுங்களா? அதனால அந்த சென்னாய் ஓடிடுச்சு. இல்ல வந்து ஆ என்னோட சண்டைக்கு வரியா அப்படின்னா என்ன நரி என்ன நக்கலா அவனுக்கு அப்படின்ட்டு அங்கேயே சென்னாய் போட்டு தள்ளிட்டு இருக்கோம். அன்னைக்கு மான் கறியோட நரிக்கறியும் சேர்த்து சாப்பிட்டுருக்கோம். ஆனா கீரியும் எலியும் சின்னதுன்றதுனால பயத்தை காமிச்சு மெர்சல் ஆமிச்சு ஓடிடுச்சுங்கோ. அப்புறம் என்ன சொல்றாரு, சூரனை கும்பிட்டு மாற்ற வேண்டும்னு சொல்றாரு. சூரன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து உன்னை விட பலம் அதிகமானவன் அப்படின்னு அர்த்தம். இந்த நரிக்கு வந்து புலி பலம் அதிகமானது, அதுகிட்ட போயிட்டு இந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. இல்ல அதுகிட்ட போயிட்டு பாரு எலி வரேன்னு சொல்லிக்குது உன்னை காலை கடிச்சிட்டு போதா அப்படின்னா, அது எலியா வரட்டும் ஒரே அடி அப்படின்னு தான் புலி சொல்லும். சோ அதுகிட்ட நீங்க பயத்தை காமிக்க முடியாது. அப்ப என்ன பண்ணணும், சூரனை கும்பிட்டு மாற்ற வேண்டும்.
ரொம்ப பவ்யமா, எவ்வளவு பெரிய ஆளு புலி, ஆனா இந்த எலி இப்படி ஒரு வார்த்தை சொல்லிச்சு, அப்படியே என் மனசு சுருக்குன்னு தைச்சிச்சு, இப்படி எல்லாம் சொல்லி அப்படியே ரொம்ப பவ்யமா அந்த புலி கிட்ட ரொம்ப மரியாதையும் பக்தியும் இருக்க மாதிரி இப்படி நடிச்ச உடனே புலி வந்து வேணாம் வேணாம் நானே அடிச்சு சாப்பிட்டுக்கிறேன், இதனோட ஹெல்ப் எல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டு வேணவே வேணான்ட்டு மான்கறி விட்டு ஓடி போயிடுச்சு. அடுத்தது, பலம் குறைந்தவனை பராக்கிரமத்தால் ஒதுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. எப்படி? கீரி புள்ளியை ஒதுக்கிச்சு பாருங்க. சென்னாய்க்கு புலியை பத்தின பயத்தை காமிச்சது, எலிக்கு கீரி புள்ளைய பயம் காமிச்சது, புலிக்கு வந்து அவமானம்னு காமிச்சது. ஆனா கீரி புள்ள நிறைய விட தமத்துண்டு, அதனால பராக்கிரமம். என்கிட்ட சண்டை போடுறியா? அந்த கீரி புள்ளைக்கு நிஜமாவே கூட சந்தேகம் வந்திருக்கலாம், இதுவே தமத்துண்டு நரி, இது போய் புலியை போட்டு தள்ளிச்சா அப்படின்னு. இருந்தாலும் கீரியை விட நரி பெருசு. சரி, எதுக்கு அவன்கிட்ட வம்பு சண்டை? அவன் நிஜமா சண்டை போட்டானோ இல்ல நம்ம கிட்ட டுபாகூர் விடுறானோ, இப்ப சண்டைக்கு வானா நம்மளால அவன்கிட்ட சண்டைக்கு போக முடியாது, அடி வாங்கி கடி வாங்கி போக முடியாது, அதனால மரியாதையா ஒதுங்கிப்போம் அப்படின்னு கூட ஒதுங்கி இருக்கலாம். அதை தான் சொல்றார், பலம் குறைந்தவனை பராக்கிரமத்தால் ஒதுக்க வேண்டும் அப்படின்றார். இங்க பாருங்க, அடுத்தது முக்கியமான இன்னொரு டெக்னிக் சொல்ல ஆரம்பிக்கிறார். பொருளாசை இருப்பவனையும் ஒத்த பலம் உள்ளவனையும், அதாவது பணத்து மேல சில பேருக்கு ஆசை இருக்கும், பணம் கொடுத்தா எதை ஒன்னா செய்வான், அந்த மாதிரி ஆட்களையும் ஒத்த பலம் உள்ளவன், நமக்கு ஈக்குவலா அவனுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குது, சண்டை போட்டா ரெண்டு பேரும் அடிச்சுனே இருக்க வேண்டியதுதான். இவங்கிட்ட பத்தாள்னா அவன்கிட்ட பத்தாள், இவங்கிட்ட பத்து பீரங்கினா அவன்கிட்ட பத்து பீரங்கி, இப்படி ரெண்டு பேருமே ஈக்குவலா இருக்கும்போது எத்தனை நாள் நீங்க வந்து சண்டை போட்டுக்கினே இருப்பீங்க? அப்போ இந்த ரெண்டு கேட்டகரியில வரவங்களையும் பொருள் கொடுத்து ஒதுக்க வேண்டும் அப்படின்றாரு. என்னப்பா எதுக்கு தேவையில்லாம சண்டை, இந்தா என்கிட்ட இருக்கல உன்னை கொஞ்சம் குத்துடுறேன், சண்டை இல்லாம போயிருவோம். சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா ரெண்டு பேரும் சமபலம் அப்படின்னும் போது உங்ககிட்ட இருக்க ஒரு பத்து டாங்கி நாசமாக போகுது, அவங்க கிட்ட இருக்க ஒரு பத்து டாங்கி நாசமாக போகுது, ரெண்டு பேருக்கும் செலவு. அவன் செலவை விடுங்க, உங்களுக்கு இந்த பத்து டாங்கி செலவாகுது இல்ல, அதுக்கு பேசாம அந்த ஒரு டேங்கோட காசை அவங்க கிட்ட கொடுத்து சமாதானமா போயிடலாம் இல்லையா? அதனாலதான் சொல்றார், பொருளாசை இருப்பவனையும் ஒத்த பலம் உள்ளவனையும் பொருள் கொடுத்து ஒதுக்க வேண்டும் அப்படிங்கிறார். அடுத்தது முக்கியமான ஒரு அறிவுரை சொல்கிறார். புத்திரனாயினும் மித்திரனாயினும் சகோதரனாயினும் தந்தையாயினும் ஆச்சாரியனாயினும். நம்ம கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் இல்லாம ரிலேஷன்ஷிப் இல்லாம ஒரு எனிமி மாதிரி இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் ஒழிக்கப்பட வேண்டியவர்கள். அர்ஜுனனுக்கு ஒரு கலக்கம் வருது பின்னாடி, ஐயோ பெரியப்பா எல்லாம் சகோதரர்கள், அவங்களோட எப்படி சண்டை போடுறதுன்னு. ஆனா கணிகர் அங்க என்ன சொல்றாரு பாருங்க, புள்ளையா இருந்தாலும் ஃப்ரெண்டா இருந்தாலும் பிரதரா இருந்தாலும் ஏன் உன் ஃபாதராவே இருந்தாலும் எல்லாத்துக்கும் மேல உனக்கு எல்லா வித்தையும் கத்து கொடுத்த வாத்தியாரா இருந்தாலும் தகராறுன்னு வந்துச்சு, சண்டைன்னு வந்துச்சுன்னா அவர்கள் ஒழிக்கப்பட வேண்டியவர்கள். இதுதான் காலம் காலமாக ராஜாக்களால் கடைபிடிக்கப்பட வேண்டிய தர்மம். இதுல சந்தேகமே கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராஜான்றவர் வந்து தன் உயிருக்கு மட்டுமல்ல, நாட்டில் உள்ள பிரஜைகள் அத்தனை பேருக்கும் அவர் தானுங்க வந்து ஜவாப்தாரி. அப்படி இருக்குச்சே அவர் வந்து என்னங்க அது வந்து என்னோட ஃப்ரெண்டுங்க, அதுக்காக அவனெல்லாம் இது பண்ண முடியுமா, இப்படி எல்லாம் பேசக்கூடாது. அவனால உனக்கு மட்டும் இல்ல நாட்டு மக்களுக்கும் கெடுதல் வருது அப்படின்னு சொன்னார். ஏன்னா ராஜாவை அழித்து விட்டால் நீங்க நினைக்கலாம், சரி எனக்கு அவனுக்கு தானங்க சண்டை, அது ஏதோ ஒண்ணு அப்படின்னு நினைச்சா, ராஜா இல்லைன்னா அந்த மரம் ஆணிவேர் இல்லாத மரம் மாதிரி ஆயிடும்ன்றாரு, மக்கள் எல்லாரும் பாதிக்கப்படுவார்கள். அதனால ராஜா அப்படின்ற ஒரு தனிப்பட்ட மனிதனாக உன்னை நீ நினைக்காதே. ராஜாவுக்கு ஆபத்துன்னு சொன்னா நாட்டுக்கே ஆபத்து. அதனால இந்த கேட்டகரியில எவனா இருந்தாலும் சண்டைன்னு வந்துச்சுன்னா உற்றாத ஒழிக்கப்பட வேண்டும் என்று கூறுகிறார் கணிகர். அதனால மகாபாரதம் வந்து வன்முறையை தூண்டுகிறது, ஒத்தனை ஒத்தனை அடிச்சிக்க வைக்குது, இப்படி எல்லாம் பைத்தியக்காரத்தனமா பேசக்கூடாது. ஸ்டேட் கிராஃப்ட், அரசாங்கத்தை எப்படி நடத்த வேண்டும் அப்படின்னு அறிவுரைகளை சொல்லுகின்றார் கணிகர். சும்மா போறவனெல்லாம் இழுத்து போட்டு வெட்டுன்னு அவர் சொல்லல. அடுத்தது பாருங்க, காப்பாற்றுவதாக சத்தியம் செய்தாவது. பாரு, நமக்குள்ள இந்த பிரச்சனை வேணாம், ஒழுங்கா போயிட்டோம் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் என்னால உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, உனக்கு ஏதாவது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், இப்படி ஒரு சத்தியம் செய்தாவது அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது மறுபடியும் இதைத்தான் ஸ்ட்ரெஸ் பண்றாரு, பொருள் கொடுத்தாவது. இது நமக்கு புரியும், ஏதாவது கொடுத்து எதுக்குப்பா பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு இல்லாம போறது. அடுத்தது வரார், இது ரெண்டுத்துக்குமே அவன் ஒத்து வரல அப்படின்னு சொன்னா விஷம், விஷத்தை குத்து கொன்னுடுன்றார். இல்லைன்னா வஞ்சகம், ஏதாவது சூழ்ச்சி பண்ணி அவனை ஒழித்து விட வேண்டும் அப்படின்றார். அடுத்து முக்கியமான விஷயம், ரெண்டு பேருமே சமபலம்னு இருக்காங்க, இருந்தாலும் ரெண்டு பேருக்குமே வந்து நாம ஜெயிப்போமா இல்லையா அப்படின்னு ஒரு சந்தேகத்திலே இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். விரோதின்னு ஆயிப்போச்சுங்க, சண்டைன்னு வந்தாச்சு, எப்படியாவது வந்து ஒரு நாள் யுத்தம் செய்தே ஆக வேண்டும், இல்லை ஏதாவது சூழ்ச்சி பண்ணணும், இந்த மாதிரி எல்லாம் வந்து வஞ்சகம் இப்படி ஏதாவது ட்ரை பண்ணி ஆகணும். அப்ப ரெண்டு பேருக்குமே வந்து ஒருத்தர் மேல ஒருத்தர் சந்தேகம் இருக்குது, எப்படி இருந்தாலும் இவன் நம்மளை போட்டு தள்ளிடுவா அப்படின்னு. அதே சமயத்துல நேரடியா மோதினா ரெண்டு பேர்ல யார் ஜெயிப்பாங்க, நான் ஜெயிப்போமா இல்ல அவன் ஜெயிப்பானா, இதுலயும் சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொன்னா இந்த ரெண்டு பேர்ல யாரா ஜெயிப்பான்னா யார் ஒருத்தன் உஷாராகிறானோ அவன் தான் ஜெயிப்பான். ஜெயிக்கிறதுல சந்தேகம் இருக்கலாம், ஆனால் இருபத்தி நாலு மணி நேரமும் உஷாரா இருக்கவன் யாரோ அவன் தான் ஜெயிப்பான். அடுத்த இடத்துக்கு வர்றாரு பாருங்க, காரியா காரியம் தெரியாமல் கர்வத்தோடு துர்மார்க்கத்தில் போனவன் குருவா இருந்தாலும் அவனை தண்டித்தல் நியாயம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது திருதராஷ்டிரன் கணிகரை கூப்பிட்டு பேசும்போது என்ன சொல்றான்? இந்த மாதிரி அர்ஜுனன் இவங்கெல்லாம் வந்து கர்வத்தோட இருக்காங்க, பல கர்வம். இதை ஏற்கனவே ஒரு இடத்துலயும் ஃபீல் பண்றான் திருதராஷ்டிரன். இப்போ அதை அப்படியே டச் பண்றாரு அவரு. காரியா காரியம் தெரியாமல் கர்வத்தோடு, துர்மார்க்கம்னா அதாங்க கெட்ட வழியில போகிறவன் குருவா இருப்பினும் பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும், அதுதான் நியாயம் அப்படின்றாரு. குருவுக்கே அது அப்படின்னு சொன்னா இப்ப தம்பி பிள்ளைக்கு என்னது? இது வந்து ஒரு முக்கியமான அறிவுரை நண்பர்களே. ராஜாக்கள் மட்டும் இல்லை, இந்த காலத்திலும் எல்லோரும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு அறிவுரை. என்ன சொல்றாரு? கோபமே வந்தாலும் கோபம் இல்லாத மாதிரி அப்படியே புன்னகையோட நீ பேசிட்டு இருக்கணும் அப்படின்றாரு. என்ன கேட்டா இந்த ஏழு மணி எட்டு மணி ஒன்பது மணி டிஸ்கஷன் எல்லாம் போறாங்கல்ல, அவங்க இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா அப்படிலாம் ஃபாலோ பண்ணா டிஆர்பி வராதுல்ல, கரெக்ட். இன்னாதான் கோபம் வரட்டுமே, வெள்ள காமிச்சிக்காத, அப்படி ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட. அதனால என்னங்கன்னா, அது நீங்க அப்படி சொன்னா நாங்க ஏத்துக்க முடியுமான்னா இப்படி சொல்லலாமே தவிர புன்னகையோட பேசி கோபம் வந்ததை காமிச்சிக்காதன்றாரு. இதுக்கு வந்து அருண் ஜேட்லி அவர்களை உதாரணமா காமிக்கலாம். நீங்க என்னதான் அவரை இரிட்டேட் பண்ற மாதிரி கேள்வி கேளுங்க, என்ன ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட ரொம்ப அழகா பதில் சொல்வார் அவர். அவரை இரிட்டேட் பண்றதுக்கு யாருமே பொறக்கல அப்படின்னு தான் சொல்வாங்க. சோ அதை கடைபிடிக்க வேண்டும். உள்ளுக்குள்ள இருக்கலாம் கோபம், ஆனா வெள்ள காமிச்சிக்காத. இங்க அந்த ஸ்மைல், ஏன்னா இப்படி காமிச்சாதான் இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியுது, அது மட்டும்தான் இருக்க வேண்டும். அந்த புன்னகையோட பேசிட்டுரு அப்படின்னு சொல்றாரு எதிரியோட. இது எதிரிக்கு மட்டும் இல்லை, எல்லா இடத்துலயும் நம்ம இதை ஃபாலோ பண்ணலாம். அடுத்தது, உனக்கு கோபம் இருக்கு அப்படின்றத யாரும் தெரிஞ்சிக்க கூடாது. அது நம்ம புன்னகையோட பேசுறோம் அப்படின்னும் போதே அந்த வார்த்தைகள் தடிக்காது. அடுத்தது, கோபம் இருக்கிறவன் வெளில நீங்க காமிச்சிக்கல அப்படின்னு சொன்னாலும், உள்ளுக்குள்ள கோபம் இருக்குதுன்னு சொன்னாலும் எதிரியை இகழ்ந்து பேசக்கூடாது. இது முக்கியமான ஒரு அறிவுரை நண்பர்களே. ராஜாக்களோ இல்ல அரசியல்வாதிகளோ மட்டும் இல்லை, இன்னைக்கு நம்ம குடும்பங்கள்ல பல பிரச்சனைகளுக்கு காரணம் கோபமா இருக்கும்போது வாய்க்கு வந்ததை பேசி போடுறோம். அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஞாபக மறதி வியாதி இருக்கவனு கூட முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்க வீட்டுல என்ன சொன்னாங்க, உங்க அண்ணன் என்ன சொன்னாரு, உங்க மாமா என்ன சொன்னாரு, இதெல்லாம் ஞாபகத்துக்கு வந்து தொலையும். அதை ஒண்ணு எடுத்து விடுவோம். அன்னைக்கு உங்க மாமா இந்த மாதிரி சொன்னால குடும்பமா அவங்க குடும்பம் இப்படின்னு நம்ம ஏதாவது பேசுவோம்.
அந்த நேரத்துல அந்த கோபத்துல எதிராளிய கவுண்டர் பண்ணணும், அவனை நிலைகுலைய செய்ய வேண்டும், அதுக்கு என்ன வெப்பன் இருக்குது அப்படின்றத மட்டும் தான் தேடுவோம். டேய், வெப்பனை வச்சு நிலைகுலைய செய்யறதுக்கு அவங்க என்ன பாகிஸ்தான் எதிரியாடா? உன்னுடைய கணவன் இல்ல மனைவி இல்ல அண்ணன் தம்பி அப்பா அம்மா சொந்தக்காரன் இதுதானே. இதெல்லாம் அந்த நேரத்துல கோபத்துல புரியவே புரியாது. அதனாலதான் சொல்றார், கோபத்தோட இருக்கும் பொழுது எதிரியை இகழ்ந்து பேசாதே, புகழ்ந்து பேசு. அது ஒரு நக்கலா கூட இருக்கலாம். ஹா, நீ எல்லாம் எவ்வளவு பெரிய ஆளுப்பா, உங்க முன்னாடி எல்லாம் நாங்க நிக்க முடியும் இப்படி சொல்லிட்டு போ, பிரச்சனையே கிடையாது. ஏதோ நக்கல் பண்ணான்றதோட போயிரும். ஆனா அதை விட்டு விட்டு உன்னை பத்தி தெரியாத, நம்ம அந்த வடிவேல் சொன்ன மாதிரி இந்த மூத்திர சந்தில போயிட்டு முக்கு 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 அடி வாங்கின வந்தானே நீ, இதெல்லாம் பேசக்கூடாது. அதுதான் சொல்றது, இகழ்ந்து பேசாதே அப்படின்றார் கணிகர். மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.